கம்பெனில ஏகப்பட்ட வேலை வேற பிரச்சனை. ஐயோ, எந்திரிச்சே போறோம் வர்றோம், திருப்பி நைட் ஆகுது. இதே பொழப்பு. இது ஏன் என்னடி, ஏன் ஒரே கோவமா ஒரு மாதிரி உட்காந்துருக்க? என்ன வேலை இல்லையா எதுவும்?
ஏன் வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா?
சரி, எப்பவும் போய் உட்காந்தே இருக்க மாட்டியே, ஏதாவது ஒண்ணு கழுவிக்கிட்டோம் ஏதாவது பண்ணிக்கிட்டே தானே இருப்ப. ஏன் இப்ப என்ன அப்படியே ஜாலியா உட்காந்துருக்குற?
அதை மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கோம், வேற என்ன பண்றது?
ஆ, என்ன பண்ணணுமா இப்போ உனக்கு? ம்.
உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு பாத்திரம் தான் கழுவணும், வேற என்ன பண்ண முடியும்?
ஆ, நான் வந்து வீட்லயே இருந்து ராணி மாதிரி வச்சிருக்கேன்ல.
எந்த ராணி மாதிரி?
ஆ, என்ன?
வெளியில போய் பாத்திருக்கீங்களா? எல்லாம் எங்கெங்க போறாங்க, என்னென்ன பண்றாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ
ஃப்ரெண்டு அங்க பக்கத்துல இருந்தாங்களே பாத்தீங்களா? மாசம் மாசம் ஏதாவது ஃபங்க்ஷன் எங்கேயாவது கிளம்பி போறாங்க.
ம்
இன்னைக்கு கூட பாருங்க, யாருக்கோ இது மேரேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட போயிருக்காங்க. நம்ம இன்னும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டு பசங்க பிறந்துட்டாங்க, இன்ன வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்காவது கூட்டிட்டு போயிருக்கீங்களா?
ம்
ஒரு இதனால அட்டன் பண்ணியிருப்பேனா? இது வாங்கின பட்டு சாரியில இருந்து எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பீரோல தூங்குது, டஸ்ட் தட்டி தட்டி எடுத்தே வைக்க வேண்டியதுதான் வேலை.
ம்.
அதை கட்டிட்டு போறதுக்காக கூட எங்கேயும் கூட்டிட்டு போறது இல்ல.
இப்ப என்ன உனக்கு? கல்யாண ஃபங்க்ஷன் பார்க்கணும், அவ்வளவுதானே? பாத்திரலாம். ஆனா நீ மட்டும் ஓகே சொன்னீன்னு வச்சுக்க, இப்போ உடனே கல்யாண ஃபங்க்ஷன் நாளைக்கு காலையில விடிஞ்சலியும் கூட நடக்கும். அது நீ உன் கையில தான் இருக்குது.
என் கையில இருக்குதா?
ம்.
அது எப்படி?
ஆமா, நீ ஓகே சொல்லு.
ஓகே சொன்னா
அதான் காலையிலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றேன்ல, கல்யாண ஃபங்க்ஷனு எனக்கு தான்.
யாருக்கு?
இன்னொரு கல்யாணம் ஏடி கல்யாண ஃபங்க்ஷன் பார்க்கணும் பார்க்கணும்னு? ஆ, என்ன கல்யாணத்துக்கு போகணும் போகணும்னு இல்ல?
இததான் பாக்கணும் நானா? எங்க சுத்தி எப்படி வருது பாரு எரும மாடு.